கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். இந்த வசனத்துல தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நாம் வந்து மற்றவர்களை குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி சொல்கிறவங்க தான் குற்றவாளியாக தீர்க்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அதுக்கப்புறம் உள்ள வார்த்தைகளை நம்ம பார்க்கும்போது, நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே உங்களுக்கும் தீர்க்கப்படும். ஏன்னா நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும். அதனால் நம்ம தேவனுடைய பிள்ளைங்க இதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாட்களில் பார்க்கிறோம், அநேக பிள்ளைங்க, தேவனை அறிந்த பிள்ளைங்க கூட மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்த்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் செய்கிறது தவறு, நீங்கள் குற்றம் செஞ்சிட்டீங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி நம்ம இல்லாதபடி தேவனுடைய வார்த்தையின்படியாக நம்ம காணப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன்னிடத்துல நீ குற்றம் இருக்குது, உன்னிடம் உன்னிடத்துல நீ பெரிய உத்திரத்தை வைத்துட்டு மற்றவர்கள்ட்ட இருக்கிற அந்த துரும்பை நீ ஏன் பார்க்கிற அப்படின்ட்டு ஆண்டவருடைய வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, யாக்கோபுல அவர் சொல்கிறார், யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கு, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார் என்று அவர் கொஸ்டின் கேட்கிறதை பார்க்கிறோம். அது ப அது போக ரோமர் ரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க மற்றவர்களை எப்படியாக நீங்க குற்றவாளிகளாக தீர்க்கிறீங்கன்னா, நீ தீர்க்கும்போது நீயே அவைகளை செய்கிறபடியால் மற்றவர்களை குறித்து நீ சொல்கிற தீர்ப்பின்படியே உன்னை குற்றவாளியாக தீர்க்கிற. அப்போ யாரு குற்றப்படுத்துறாங்களோ மற்றவங்கள, அவங்க தான் குற்றவாளி வேதத்தின்படியாக நம்ம பார்க்கும்போது. அப்போ நம்ம இதில் கவனமாக காணப்பட வேண்டும். மற்றவர்களை குறித்து எதுவுமே நம்ம குற்றப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த தீர்ப்பும் சொல்லக்கூடாது. ஏன்னா நீதியும் நியாயமும் செய்கிறவர் தேவன் ஒருவர் மட்டும்தான். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டும்? நம்ம நம்ம வந்து தேவனுடைய சமூகத்தில் நம்ம எப்படியாக நம்முடைய பாவங்களை தேவன் மன்னித்தாரோ, நம்முடைய தப்பிதங்களை, குற்றங்களை, பாவங்களை தேவன் எப்படி மன்னித்தாரோ, அதே போல மற்றவர்களுக்கு குற்றங்கள் எதை செய்யும்போது அவர்களும் தெய்வ சமூகத்துக்கு போய் மன்னிப்பு கேட்கும்போது தேவன் அவர்களை மன்னித்து அவர்களையும் தன்னுடைய சொந்த பிள்ளையாக தேவன் ஏற்றுக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் அவரவர்களுக்கு அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போ தேவன் தான் பலன் அளிக்கிறவர். யார் யார் என்ன செய்கிறாங்களோ அதற்குரிய பலனை தருகிறவர் தேவனாயிருக்கிறார். அப்போ நம்ம எப்பொழுதுமே ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக நடக்க வேண்டும். வேதத்தின்படியாக நம்ம நடக்கும்போது தேவனுக்கு பிரியமாக காணப்படும். தேவன் நம்ம பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். எப்படியாக இந்த வேத வசனத்தை வாசியுங்கள், தியானியுங்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.